பத்திரிகையாளர் மன்றத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள உணவு கூடத்தை சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் திறந்து வைத்து செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் ஏஐ யூஸ் பண்ணுற பிளேசஸ்னு பார்த்தீங்கன்னா, இன் ஆர் இன்டர்னல் ரிவ்யூஸ்லாம் அதை விட்டுருங்க. இன்டர்னல் ரிவ்யூஸ் நாங்கள் இன்டெலிஜென்ஸ் அசஸ்மெண்ட் பண்ணுறதுலலாம் we cannot tell outside. Out சைடுக்கு பார்த்தா கேமரா இருக்கு இல்லையா? We got cameras, CCTV cameras, face ரெகக்னேஷன்ஸோடு இருக்கக்கூடிய சிசி, அதுலலாம் இப்போ நியூ ஏஐ டெக்னாலஜியோட கேமராஸ் வருது. ஸோ அதை தான் நான் we are started installing. அதில் என்ன அட்வான்டேஜ்னா, எங்களுக்கு முதல்ல நம்ம ஃபேஷியல் ரெகக்னேஷன் போட்டு அந்த கேமராஸ் பார்க்கும்போது we have to manually in the computer we have to check. Now AI cameras are coming in. இப்போ தான் கம்மிங் இன். அது வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக when the detections gives an alarm. அதில் ஒன்று பார்த்துருப்பீங்க, இந்த சேப்பாக் ஸ்டேடியத்தில் we put ஒரு சென்னை சிங்கம்னு ஒன்று போட்டு we are following. அதில் வந்து we use the AI cameras. All 64 cameras, AI cameras, whatever we wanted. யார் ஒரு ரெட் கேப்பு போட்டு போகிறவங்களாம் காமினா எல்லாம் காமி, someone who is carrying a பேக்னா எல்லாம் காமி. So now we have started using it, it's coming in a good way.
Sir, முதல்ல நியூஸ் ஆங்கிள் ஃபர்ஸ்ட் ஒரு நாலஞ்சு கொஸ்டின் கேட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் ஆஃப் the record போயிடலாம்.
சார், இங்க நாடு முழுவதும் அந்த போர் பதற்றத்தின் காரணமாக கண்காணிப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கு. சென்னையில எந்த அளவு கண்காணிப்புகள் கூடுதலா, எந்தெந்த இடங்கள்ல கண்காணிப்புகள் பலப்படுத்த?
நேற்று இந்த ஊர்காவல் படையோட பாசிங் அவுட் பரேடு, அதில் இதே கேள்வி கேட்டாங்க, சொல்லியிருக்கிறேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் சென்னை பெருநகரத்துக்கு ஸ்பெசிஃபிக் த்ரெட்டுன்னு சொல்லுவாங்களே, அது எதுவுமே கிடையாது, வரல. இருந்தாலும் நம்ம பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள்னு இருக்குது, நிறைய இடங்கள். நம்ம மால்ஸு, தேட்டர்ஸு, அந்த மாதிரி வீக்கெண்ட்ஸில் பார்த்தா பீச்சு, இங்கெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் கண்காணிப்பை அதிகப்படுத்தியிருக்கிறோம். அதாவது மக்களோட மக்களாக காவலர்கள் மஃப்டிலையும் இருப்பாங்க, ஏதாவது சஸ்பீஷியஸ் கேரக்டர்ஸ் இருக்காங்களான்னு பார்க்கறதுக்கு. பொதுமக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வு ஏற்படுத்தணும்னு யூனிஃபார்ம்லேயும் இருக்கிறாங்க. அது நீங்கள் சிட்டியில் பார்ப்பீங்க. அதே மாதிரி வெஹிக்கிள் செக், இப்போ பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணாமல் வெஹிக்கிள் செக்கு போட்டிருக்கிறோம். நமக்கு அலர்ட்ஸ் வரும்பொழுது, அதாவது இன்ஃபர்மே வரும்பொழுது அந்த இடத்துல இன்டென்சிஃபை பண்ணுறதுக்காக அங்கங்கே போட்டு வச்சுருக்கோம்.
ஒன் மோர் கொஸ்டின் சார். வழக்கமா இந்த பாம் த்ரெட் அப்படிங்கிறது வழக்கமா வரக்கூடிய ஒண்ணு. ஆனா இந்த காலகட்டத்துல வரக்கூடிய இந்த பாம் த்ரெட் எல்லாம் எப்படி நீங்க கையாளுறீங்க சார்?
பார்த்தீங்கன்னா ஒரு இமெயில் வருது எங்களுக்கு, சேப்பா கூட ஒரு இமெயில் வந்தது இல்லையா? எங்களுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் பேட்டர்னில் இமெயில்ஸ் வரும். எங்கேருந்து வருது, எந்த வெப்சைட்லேருந்து வரதை வச்சு அதில் நாங்கள் will make some analysis. அது பண்ணும்பொழுது அந்த த்ரெட் எந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிக் த்ரெட்டு இல்லை அப்படிங்கிறத எங்களால் கண்டுபிடிக்க முடியும்.
இல்ல நவடேஸ் இந்த போர் பதற்றம் காரணமாக இருக்கக்கூடிய சூழல்ல பாம் த்ரெட் இப்ப சேப்பாக்கத்துக்கு இப்போதான் ரீசெண்டா வந்து இது போன்ற காலகட்டங்களில் இந்த பாம் த்ரெட்டை எப்படி காவல்துறை கையாளுது?
நான் தான் சொல்கிறேன், அந்த த்ரெட்டை வரும்பொழுது அந்த த்ரெட்டு எங்கேருந்து வருதுங்கிறத வச்சு எங்கள் அனாலிசிஸில் how much specific அப்படின்றத எங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ரியாக்ட் பண்ணுவோம். இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் த்ரெட் வரல.
சார், இப்போ சமீபத்துல வந்து எல்லாமே இமெயில் த்ரெட்டன் தான் அதிகமா வந்துட்டு இருக்கு. முன்னால போன்ல கால் பண்ணுவாங்க, த்ரெட்டன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி. இப்போ அதிகமா இமெயில் வந்துட்டு இருக்கு. நிறைய எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க. ஆனா இது வரைக்கும் அதுல வந்து எந்த ஒரு மெயினான ஒரு அரெஸ்ட் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இல்லையா சார்?
ஏன்னா அது வந்து இன்வெஸ்டிகேஷன் இருந்தாலும் ஒரே ஒரு இதோட சொல்லி முடிச்சுக்கிறேன்.
என்ன சிக்கல் அது?
வரக்கூடிய அந்த இமெயில் மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் எல்லாமே டார்க் வெப்லேருந்து வந்தது. அதனால.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.